எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. விட்டு கொடுக்காத பேரழகு. உயர் மலையோ சம்- நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. விட்டு.
நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, திடீர்னு ஏன் இவங்க வந்தாங்கன்னு தானே பார்க்குறீங்க. பாட்டு கேட்பதற்கு நல்லா தான் இருக்கும், பார்ப்பதற்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் பரலோகம் போக நல்லா இருக்குமா? ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் வரைக்கும் என்ன பண்ணாலும் கர்த்தர் மன்னித்து கிருபையாக அவன் என்ன நிலைமையில இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனால் பரலோகம் ஏற்றுக்கொள்ளுமா? பரலோகம் போகணும்னா பாட்டு பாடினா மட்டும் போதாது, பரிசுத்தமாக வாழ்ந்தால் மட்டும்தான் பரலோகம் போக முடியும். நியாயத்தீர்ப்பு நாளில் நீங்கள் பாட்டு பாடிட்டீங்க, விசில் அடிச்சிட்டீங்க, சபையில் டான்ஸ் ஆடிட்டீங்க, அதனால் நீங்கள் நீதிமான்னு பரலோகம் உங்களுக்கு நியாயத்தீர்ப்பு செய்யாது. வசனத்தின்படி வாழ்ந்து பரிசுத்தமாக ஜீவித்து ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவங்க மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போக முடியும். பிரியமானவர்களே, இந்த நாட்களில் பாட்டு பாடுறதுனால பரலோகம் போயிடலான்னு வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். கவனமாயிருங்கள். பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போவதற்கு கர்த்தர் கிருபையாக ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் கிருபை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த கிருபையை போட்கடிக்காதபடிக்கு, இழந்து போகாதபடிக்கு கிறிஸ்துவத்தில் இருக்கிற விசேஷமாக வாலிப பிள்ளைகள் உங்களுக்கு முன்பாக கனியுள்ள ஊழியர்களை பார்த்து மனம் திரும்பி நீங்கள் பரலோகம் போவதற்கு நீங்கள் ஆயத்தமாகுங்க. கர்த்தர் எந்த மனுஷனையும் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல, எல்லாரையும் நேசிக்கிறார். எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும்னு கர்த்தர் ரத்தம் சிந்திருக்கிறார். ஆனால் பரலோக ராஜ்யம் பெற்றுக்கொள்ளுவதும் அந்த பரலோகத்தை இழந்து போவதும் ஒவ்வொரு ஆத்மாவுடைய கையில் தான் இருக்கிறது. பாட்டு பாடி பரலோகம் போயிடலான்னு ஏமாற்றி கொள்ளாதீங்க. கர்த்தர் உங்களை கவனமாய் எச்சரித்து வார்த்தையின்படி உங்கள் ஜீவியத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த பரலோக ராஜ்யத்தை இழந்து போகாமல் இருக்க உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.